முதல் விஷயம் அப்புறம் பேசக்கூடாது பேச வர்றது ரொம்ப சிரமம் லண்டன்லெலாம் சமாளித்தோம் பன்னெண்டு நாள் ஒன்றா தான் போயிருந்தோம் அவங்களுக்கு பிறகு பேசி அதெல்லாம் சமாளித்தோம் இங்கே சமாளிக்க முடியாது ஆனால் ஒரே ஒரு வார்த்தை பெண்கள் துயரம் பெண்கள் கண்ணீர் பெண்கள் வேதனை எல்லாத்தையும் அப்படி உருக்கமா அழகாக சொல்லி கைதட்டாத ஆம்பளைங்களையும் ஒரு சுடக்க சொடக்கிட்டாங்க ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை காப்பாற்றுறதுக்கு ஒரு தந்தை பெரியாரும் ஒரு தலைவர் கலைஞரும் இன்றைக்கு இருக்கிற நம்பிக்கை நட்சத்திரம் நம்முடைய முதல்வர் அவர்களும் இப்படி மூணு ஆம்பளைங்க தான் உங்களை காப்பாற்ற முடியுமே ஒழிய இப்படி மூணு ஆம்பளைங்க தான் பெண்களுக்காக வருத்தப்பட்டு காப்பாற்ற முடியுமே ஒழிய பெண்களே முதல்வராக இருந்தாலும் அதெல்லாம் நடக்கல புரிஞ்சுதா நாங்க சூப்பர் பவர் நீங்க பவர் நாங்க சூப்பர் பவர் இல்லாட்டி ஒன்று எப்படிமா சமாளிக்க முடியும் என்ன பேச்சு எப்படி பேசுறாங்க பாருங்க ஆனால் எவ்வளோ பேசினா எனக்கு சந்தோஷம் ஏன் வளர்ப்பு இல்லை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் வருகை தந்த பல்வேறு பெரியோர்கள் அருமையாக உரை நிகழ்த்திய சகோதரி பர்வீன் அவர்கள் என் மகள் வயதுடைய மதிப்பிற்குரிய மதிவதனி அவர்கள் ஆஸ்திகமும் நாஸ்திகமும் இல்லை அப்பாவும் மகளுமாகவும் இருக்கலாம் ஒரு தப்பும் கிடையாது அருமை மகள் மதிவதனி அவர்களுக்கும் அரசியல் பிரமுகர்கள் வருகை தந்திருக்கிற அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் வாழ்த்து எனக்கு ஒரு நெருடலான ஒரு தலைப்பு தமிழ்நாடும் ஆன்மீகமும் கடந்த நான்காண்டுகளாக ஏற்பட்டதை பற்றி என் பாசத்திற்குரிய சகோதரர் ஐயா அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் பணியை கொடுத்திருக்கிறார் நீங்கள் தமிழ்நாட்டு வரலாறுலேயே எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் இஷ்யூ அப்படின்னு ஒன்று இருக்கும் மாநிலத்தில் வெல்லுகிற கட்சிக்கும் போராடுகிற கட்சிக்கும் இடையில இஷ்யூனு ஒன்று வரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு போராட்டம் மையமாக இருக்கும் ஆனால் ஒரு பெரிய ஆச்சரியம் இதுவரைக்கும் எந்த காலகட்டத்திலும் இந்து சமயம் அப்படிங்கிறதோ இந்து சமய அறநிலையத்துறை என்பதோ ஒரு இஷ்யூவாக எலெக்ஷனில் வராது ஏன்னாது ஒரு ஏழாவது எட்டாவது பிரச்சனையாக இருக்கும் அது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையில் ஒரு மெயின் இஷ்யூவாகவே இருக்காது ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்து மதம் இந்து மத பாதுகாப்பு இப்படிங்கிற போர்வை அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி இந்து சமய அறநிலையத்துறைய இஷ்யூவை ஆக்கின காலத்தில் இதை சமாளிக்கிறதுக்கு ஒரே சரியான ஆள் இவர் தான் அப்படின்னு நம்முடைய முதல்வர் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற நம்பிக்கை நட்சத்திரம் இந்த வேலையை விட்டு கொடுத்தா முடிச்சிருவாரு அப்படின்னு அவர் ரொம்ப பாராட்டி சொன்னீங்க ஒரே நாளில் விழாவை ஏற்பாடு செய்தார் அப்படின்னு ஒரே நாளில் விழாவை அவர் ஏன் ஏற்பாடு செய்ய முடிகிறது என்றால் ஒரே தாளில் மத்திய அரசினுடைய செல்வாக்கை வீழ்த்துகிற ஒரு முதல்வர் கையில் இருப்பதால் ஒரே தாள் சார் உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு ஆர்டர் வாங்கினார் பாருங்க அன்னைக்கே நம்மால் ஒருத்தர் இந்த ஊர்ல உட்கார்ந்து எனக்கு தூக்கம் வரது சும்மா ஷார்ட்டுக்கு உட்காந்துருக்காரு பாருங்க அவருக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுங்களா நீ கை போட்டாலும் ஒண்ணுதான் நீ இருந்தாலும் ஒண்ணுதான் இல்லைனாலும் ஒண்ணுதான் நீ சாப்பிட்டாலும் ஒண்ணுதான் பட்டி இருந்தாலும் நீ இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அறிவிப்பதற்கு ஒரு தாளில் உத்தரவு வாங்கியவர் முதல்வர் ஒரு நாளில் விழா ஏற்பாடு செய்தவர் அவரது அமைச்சர் எவ்வளவு பெரிய விஷயம் சார் நீ கையை போட்டா என்ன போட்டாட்டு என்ன சட்டம் தான் இதை விட அவமான வாழ்க்கையில இருக்காது அதாவது மானம்னு ஒண்ணு இருந்தா அவங்களுக்கு அவமானம் அப்படின்னு இது புரியும் அதுக்கு மேல் நான் சொல்ல விரும்பல ரொம்ப முக்கியமே அது நீ இருந்தாலும் இல்லைனாலும் ஒண்ணு இல்லைன்னா எவ்வளவு பெரிய அவமானம் அதை பெற்று தந்த உரிமை அது மட்டும் இல்ல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை சுற்றறிக்கையாக எல்லா மாநில கவர்னர்களுக்கும் அனுப்புங்கள் நாங்கள் ஏன் இவ்வளவுதான் உங்க பவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க என்று இந்தியா முழுவதும் ஆளுநர்களின் அதிகாரம் இவ்வளவுதான் என்பதை தமிழ்நாடு தான் நிர்ணயித்தது இதுல அந்த தமிழ்நாட்டில் சமயத்துறை அதையே எனக்கு அவர் பேச கூப்பிட்டார்னா ஐம்பது ஆண்டுகளாக நான் அதில் இருக்கிற ஏ டு இசட் எனக்கு தெரியும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சமய தலைவர்கள் இங்கே வந்தது இப்ப மதுரை மடத்தில் இருக்கிறவர் அவருக்கு முந்தின இருந்த அருணகிரி அவருக்கு முன்னாடி இருந்தவர் மூணு தலைமுறையா எனக்கு தெரியும் தர்மபுர மடத்தில் இவரை தெரியும் இவருக்கு தெரியும் அதுக்கு முன்னாடி இருந்த சன்னிதானத்தை எனக்கு தெரியும் இப்படி மூணு தலைமுறையாக பார்த்து அந்த துறையில் நான் இருக்கிறவர் இப்ப இருக்கிற விஜயேந்திரர் அவர் பட்டம் கட்டவரை தெரியாது அவருக்கு முன்னாடி இருந்த ஜெயேந்திரர் அவருக்கு முன்னாடி இருந்த மகா பெரியவர் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும் ஐம்பது ஆண்டுகளா சமய உலகத்தில் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறவர் இதில் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக மிகப்பெரிய பிரச்சனையை வைத்து ஒரு குறிப்பிட்ட கூட்டம் முதல்ல கொள்கை வகுக்கும் தந்தை பெரியாருடைய இயக்கத்திலிருந்து வெளியில் தனித்து வருகிற போது பேரறிஞர் அண்ணா ஒரு வார்த்தை சொன்னார் நாங்கள் தேவையற்ற சமய பிரச்சனைகளை இனிமேல் பேச விரும்பவில்லை கடவுளை பற்றிய விமர்சனங்களை செய்வதை நாங்கள் விரும்பவில்லை அதனால் ஒன்றே குலம் ஒன்றே தேவன் என்று திருமூலர் திருமந்திரத்தின் கோட்பாட்டை அறிவித்தார் எனவே இது மதங்களுக்கோ கடவுளுக்கோ ஆன்மீகத்துக்கோ விரோதமாக நாங்கள் எதையும் செய்ய விரும்பவில்லை காரணம் பொதுவாக ஒரு ஆட்சிக்கு வருகிற போது எல்லா மதத்தையும் அவர்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் அவர்கள்தான் எல்லோருக்கும் முதல்வராக இருக்க வேண்டி இருக்கிறது அதனால் எங்கள் கோட்பாட்டில் சித்தாந்தத்தில் நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறேன் என்று பேரறிஞர் என்னால் தெளிவுபட பாதை வகுத்தார்கள் அந்த பாதையில் பயணிக்கிற போது எந்த சிக்கலும் இல்லை துவேஷம் என்பதோ ஒரு குறிப்பிட மதத்தை தாக்குவது என்பதோ நான் சொல்ல இவர்களுடைய கஷ்டமான வரலாறு இந்து மதம் இந்து மதம் இந்து மதம் அப்படின்னே ஒரே வார்த்தை சொல்கிறாங்களே ஒழிய இந்து மதம்ங்கிறதுல ரெண்டு வகை இருக்கு சார் அடிப்படையில் ரெண்டு வகை இருக்கு என்ன ஜாதி மேலாதிக்கத்தையும் அந்த ஜாதி மேலாதிக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் கொள்கை வகுக்கும் மேலாதிக்க உணர்வையும் ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க ஒப்புக்கொண்ட இந்துக்கள் இது ஒரு குரூப் புரியுதா ஜாதி வரிசைகளையும் அதில் குறிப்பிட்டவர்கள் பிறப்பாலேயே உயர்வானவர்கள் என்று அவர்கள் வகுக்கும் கோட்பாட்டுக்கு கட்டுப்பட்டு நிற்பது என்ற சித்தாந்தத்தோடு வாழ்கிற ஒரு வகையான இந்து மத மக்கள் இருக்கிறார்கள் இவைகளையெல்லாம் நாங்கள் பெரிதுபடுத்த மாட்டோம் எங்கள் செய்வம் போல் எங்கள் வைணவம் போல் எங்கள் வழியில் நாங்கள் பயணிப்போம் வெளியிலிருந்து வந்தவர்களை வெறுக்க மாட்டோம் அவர்களும் ஒரு கூட்டம் என்று ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு உரிய இடத்தை மட்டும் கொடுப்போம் என்று கருதுகிற இன்னொரு இந்து மத பிரிவு இருக்கிறது இந்த ரெண்டு பிரிவை புரிந்து கொள்ளாம ஒரு மேலாதிக்க உணர்வோடு பேசுவதுதான் இந்து மதம் அதற்கு எல்லாரும் கட்டுப்பட்டவர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு நடந்தது தெரியாது ஒரு குறிப்பிட்ட மடத்தை இந்து மதத்தின் பீடமாக அறிவிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டார்கள் ஒரே ஒரு குறிப்பிட்ட மடத்தை இந்து மதத்தின் தலைமை பீடமாக அறிவிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள் முடியாது ஒரு கல்லூரியில் பத்து துறையில் பத்து பேராசிரியர் இருப்பதைப் போல அவரையும் ஒரு மடாதிபதியாக மட்டுமே ஒத்துக்கொள்ளுவோமே ஒழிய அவரை இந்து மதத்தின் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்தவர்கள் உலகத்தில் உண்டு இந்த வேறுபாட்டை வரலாற்றை நன்கு படித்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள் தவிர்த்து குன்றக்குடி அடிகளார் படத்தை மகள் மதிவதனை எடுத்து காட்டினார் தவிர்த்து குன்றக்குடி அடிகளார் பாசறையிலே ஐம்பது ஆண்டுகள் பயணித்தவன் நான் தவிர்த்திரு அடிகளார் அவர்கள் எத்தனை முயற்சி எடுத்தார் இந்த சமயத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு என்பது பலருக்கும் தெரியாது நான் ஒரே ஒரு வரியில் வரலாற்றை சொல்லிவிட்டு பிறகு இந்த கால பெருமைகளை அவர்கள் அந்த தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதிகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன் ஒன்று நடுவிலே ஒரு முறை டாக்டர் கலைஞர் அவர்கள் குன்றக்குடி அடிகளாரை அழைத்து ஒரு வார்த்தை சொன்னார் எங்களுக்கு எதுக்கு கெட்ட பேரு எப்போ பார்த்தாலும் ஏதோ கோயில் கோயிலா வந்து இவன் உட்காந்துக்கிறான் அப்படின்னா பேசுறாங்களே அதை எதாவது மாற்றலாமே என்ன பண்ணலாம் சமைய அறநிலையத்துறையை வேற எப்படி மாத்தி கொடுத்துறா கொடுக்கலாம் எனக்கு அது வேணுங்கிறது இல்லை கொஞ்சம் யோசிங்க அப்படின்னார் குன்றக்குடி அடிகளாட்டு அவர் எம்எல்சியா இருந்தவர் மேலவை உறுப்பினர் அடிகளார் ஒரு டிராஃப்ட் தயார் பண்ணார் எனக்கு எப்படி தெரியும்னா அப்ப நான் ஜூனியர் அங்க உட்கார்ந்து டிராஃப்ட் தயார் பண்ணார் ஒவ்வொரு கோயிலையும் ஒரு சின்ன கூட்டுறவு சொசைட்டி மாதிரி இப்போ பழனி கோயில்னா பழனி கோயில் பக்தன் அதுக்கு ஒரு செயற்குழு தேர்ந்தெடுக்கப்படும் பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்படும் பக்தர்களால் பொதுக்குழு பொதுக்குழுவால் செயற்குழு செயற்குழுக்கு ஒரு தலைவர் அப்படின்னு ஒவ்வொரு கோயிலையும் ஒரு கூட்டுறவு சொசைட்டி மாதிரி ஆக்கி அவர்கள் நிர்வாகம் செய்வார்கள் அரசு கணக்கு வழக்கம் மட்டும் பார்த்துக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை டாக்டர் கலைஞர் அவர்களிடத்தில் அடிகளார் கொண்டு போய் கொடுத்தார் நடந்த உண்மை அப்ப அடிகளாட்ட முத்தமிழறிஞர் சொன்னார் உங்க மனாதிபதிகள் எல்லாத்தையும் கேளுங்க எனக்கு என்ன வந்தது இதை வச்சுக்கிட்டு கஷ்டப்படணும் அப்படின்னா எடுத்துக்கிட்டு அர்ஜுனன் அப்படிங்கிற ஒரு இணை அப்ப வந்து துணை ஆணையர் அவர் டிசி துணை ஆணையர் தான் பெரிய ரேங்க் ஆணையருக்கு அடுத்த ரேங்க் அவர் போய் படிச்சு காட்டுறாரு ஒவ்வொரு சமையாட்டியா படிச்சு காமிச்சு அப்ரூவல் கேட்கிறாரு அந்த குறிப்பிட்ட மடத்தில் அப்போது பட்டத்தில் இருந்தவர் அவர்கிட்ட போய் இதை படிச்சு காட்டுறாரு அறநிலையத்துறையை மாத்திட்டு மக்கள்கிட்ட அப்படின்னு தலைவர் விருப்பப்படுறாரு கோயில விட்டு அரசு வெளியே போகணும்னு மாநாட்டில் பேசுற அவர் அறநிலையத்துறை அவசியம் இல்லேன்னு வெளியில மாநாட்டில் பேசுற அவர் அர்ஜுனன் டிசி இதை படிச்ச உடனே சொன்னார் எந்த பேசாம கவர்மெண்ட்டுக்கிட்டே கிட்டே இருக்கட்டும் வேணும்னா ஒரு ஃபோனில் நான் காரியத்தை பேசிக்கலாம் இல்லைனா ஒவ்வொரு ஜாதிக்காரன் ஒரு கோயிலை பிடிச்சிக்குவான் அப்புறம் ஒவ்வொரு ஜாதிக்காரன் கோயில்லையும் காலையும் போய் நான் விழணும் எப்படி எனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா ஒவ்வொரு ஜாதிக்காரன் காலிலையும் நான் போய் விழணும் இப்போ அப்படி அவசியம் இல்லை நான் மட்டுமே ஒரு ஃபோன்லேயே முடிச்சுடுவேன் அப்படின்னா யோசிக்கணும் வெளியில் இந்த கோயில்கள் பொதுவாக வேண்டும் என்று பேசிய மடாதிபதிகள் உள்ளுக்குள் வஞ்சனையாக தேவையில்லை என்ற எண்ணத்தோடு இருந்தார்கள் இதெல்லாம் புரியணும் வரலாறு தெரியாது டாக்டர் கலைங்கிறதுக்கு ஆசைப்படல வேணாம் எனக்கு என்ன அடிகளாரோடு அதுக்கப்புறம் இந்த அறநிலையத்துறை அது பலவிதமான சிக்கல்கள் அதை கையாள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது இந்த ஆன்மீகத்தில் மனாதிபதிகளையும் சரி கட்டிக்கணும் மக்களுக்கும் பதில் சொல்லணும் அறநிலையத்துறை அதிகாரிகளையும் வேலை வாங்கணும் எப்போதும் வருகிற பிரச்சனைகள் வழக்குகள் துன்பம் உண்மையாகவே இன்னும் சுதந்திரமாக செயல்பட எங்களை ஒரு சிலர் அதாவது எங்களை நான் சொல்றது கொஞ்சம் அனுமதித்திருந்தா இந்நேரம் ஐம்பது கல்லூரிகளாவது தமிழ்நாட்டில் வந்திருக்கும் ஐம்பது மருத்துவமனைகளாவது வந்திருக்கும் உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற இந்த அரசினுடைய சித்தாந்தத்தை வழிமுறைப்படுத்துவதற்காக முயற்சி எடுத்த போதெல்லாம் நீதிமன்றங்களிற்குள் ஒளிந்து கொண்டு செயல்பட முடியாதபடி தடுத்து கொண்டு இந்து சமய அறநிலையத்துறையை தொல்லை செய்தவர்கள் பல பேர் அதை சமாளிப்பது சுலபம் அல்ல அவர்களுடைய ஒரே நோக்கம் ஒன்றுதான் கடவுளுக்கு போடப்படுகிற காசு முழுவதும் ஒரு கூட்டத்துக்கு மட்டுமே போக வேண்டுமே ஒழிய அதை தவிர நாட்டு மக்களுக்கு போகக்கூடாது கடவுளுக்கு என்று காசு கொடுத்தால் அதை தாங்களே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்களே ஒழிய அது வேறு யாராவது தமிழருக்கு போய்விடும் என்றால் குறுக்கே வந்து நின்று கொள்வார்கள் இதை தாண்டி இத்தனை நல்ல காரியங்களை செய்ய முடிந்திருக்கிறது என்றால் கொஞ்சம் நீங்கள் யோசித்துப் பார்க்க வேண்டும் இது இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்கிற ஒரு அறிக்கை உண்மையா நீங்கள் படிச்சீங்கன்னா வியந்து போவீங்க சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சியில் இருக்கிற போது கூட ஒரு கோபுரத்துக்கு ரெண்டு கோபுரத்துக்கு மூணு கோபுரத்துக்கு வேணால் கும்பாபிஷேகம் பண்ண முடியும் அதுவும் மிக நீண்ட காலம் காத்திருந்து செய்தால் அதை பண்ண முடியும் ஆனால் இந்த நம்முடைய அறநிலையத்தில் இப்ப பொறுப்பேற்ற பிறகு எத்தனையோ ராஜகோபுரங்கள் தொண்ணூறுக்கு மேற்பட்ட ராஜகோபுரங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன இன்னும் கும்பாபிஷேகத்துக்கு நூற்றி பத்து முருகன் கோயில்களுக்கு மட்டும் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது திருச்செந்தூர் பழனி திருத்தணி இது மாதிரி எல்லாம் ஏழு முருகன் கோயில்களை எடுத்து பக்தர்களுக்கான ஒருங்கிணைந்த பெருந்திட்ட வரைவு என்று ஒன்று ஏற்படுத்தி ஏ இசட் எல்லா வசதியும் வருகிற பக்தர்களுக்கு கிடைக்கும்படியான திட்டம் வரையறை செய்யப்பட்டிருக்கிறது ஒன்றில் சார் பழனியில் நடைபெற்ற முத்தமிழ் முருகன் மாநாடு மட்டும் எத்தனை பேர் வயித்துல புளியை கரைச்சது தெரியுங்களா அந்த புலி இருந்தால் ஐம்பது கல்யாணத்துக்கு ரசம் வைக்கலாம் இப்போ தெரிஞ்சுக்காங்க அதுக்கு போட்டியாக மதுரையை நடத்த போகிறாங்க ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க முருகன் மாநாடு ஏன்னா அவங்க திருப்பரங்குன்றம் மதுரையை எய்ம் பண்ணுறாங்க அதனால அந்த இடத்துல எய்ம் பண்ணுறாங்க நடத்துகிறாங்க அது ஒரு பக்கம் இருக்கட்டும் லேட்டஸ்ட் நியூஸ் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல சார் ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தரை கொல்லணும்னு முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுங்க ஆக்சிடென்ட் பண்ற காரும் பண்ணப்படுற காருக்கும் ஒரு சின்ன டெக்னிக்கல் கணக்கு இருக்குது யார் வந்து மோதுறானோ அவன் கார் பெருசா இருக்கணும் அடிபடுற காரு சின்னதா இருக்கணும் பெரிய கார் சின்ன கார் மேல மோதினாதான் டம்னு ஏதாவது நடக்கும் ஆனா மாருதி சுசிக்கு எவ்வளவு சின்ன கார் தெரியுங்களா எவ்வளவு பெரிய கார் தெரியுங்களா எங்கேயாவது மாறுது சுசிக்கு மோதி ஃபார்ச்சுனால ஏதாவது நடக்குமா இந்த வண்டி என்ன அந்த வண்டி என்ன நான் லாபம் படித்ததால் சொல்கிறேன் இந்த கேஸ் நிற்காதுங்கப்பா மாரதி சுசுகியை கொண்டு போய் ஃபார்ச்சுனா மேலே மோதி ஒரு காலத்து அது நீங்கள் செய்யறதா இருந்தால் சரியான ஆழ்த்தை கேட்டு பண்ணுங்கப்பா அதுலேயே சில பேர் இருப்பாங்களே அவங்கள போய் கேளுங்க நம்ம எவ்வளவு கூச்சமில்லாத ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம் பாருங்கள் நான் ஒரு ரெண்டு மூணு தகவல் உங்களுக்காக சொல்கிறேன் நீங்கள் வாட்ஸ்அப்பில் திரும்ப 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 ஒரு செய்தி வரும் என்ன தெரியுங்களா கோயில்களை இடித்து விட்டார் கோயில்களை இடித்து விட்டார் கோயில்களை பாருங்கள் கிரெயின் வைத்து தூக்குகிறார்கள் நீங்கள்லாம் அதுக்கு விளக்க சொல்கிறோம் நீதிமன்றத்தின் உத்தரவில்லாமல் ஒரு கோயிலை கூட இடிக்க முடியாது என்பது சட்டம் நீதிபதி நீதிமன்றத்தோட உத்தரவு இல்லாமல் போய் யாரும் இடிக்க முடியாது அப்போ ஆர்டர் போட்ட நீதிபதி என்ன பைத்தியமா அதை படித்து பார்த்தோன்னா ஒரு முடிவுக்கு வர்றாரு அல்ல ஏதோ ஒரு சட்டப்படி தவறு இருக்கு அப்படி இப்போ பன்னெண்டு மாடி கட்டவன கூட இடிக்கி சொல்லிட்டாரு ஏன் இடிக்க சொல்றாரு அந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கலை அவங்க கட்டிருக்கிறாங்க அவங்க எட்டு மாடிக்கு அனுமதி வாங்கி பதினாறு மாடி கட்டிட்டாங்க அந்த கட்டிடத்தை இடி அப்படிங்கிறார் நீதிபதி சட்டத்துக்கு விரோதமாக இருக்கும்போது தான் இடின்னு நீதிபதி சொல்ல முடியும் இப்போ இந்துக்களுடைய கோயிலை இடிக்கிறார்கள்னு ஒரு குற்றம் வைக்கிறார் நல்லா புரிஞ்சுக்கங்க எனக்கு எந்த மதமும் வேண்டியதுமில்ல அல்ல பிறப்பிதான் நான் இந்து அது வேற இஸ்லாமியர்கள் எப்படி ஒரு மசூதி கட்ட முடியும்னு கேட்டால் அவங்க இருபது பேர் சேர்ந்து ஒரு ஜமாத் அமைச்சு ஒரு அமைப்பு அமைச்சு முறையாக அதை முறைப்படுத்தி நிறு அதை ரிஜிஸ்டர் பண்ணி இடத்த வாங்கி பத்திரம் பதிவு பண்ணி அங்கே கட்டுவாங்க அது தனியாருடைய சொத்தாக மாறிடும் யாரும் போய் ஒன்றும் கைவிக்க முடியாது ஒரு சர்ச் கட்டுறதா நீங்க இஷ்டத்துக்கு கட்ட முடியாது ரோமன் கேத்தலிக் சர்ச் நீங்க கட்டுறதா இருந்தா முடிவு பண்ணா ஆர்ச்சி அனுமதி வாங்கி மேலே வரைக்கும் போய் அனுமதி வாங்கி தான் அங்க கட்ட முடியும் இந்த போதகர்கள் கட்டுறாங்களே சபை அது கூட அவங்க இஷ்டத்து கட்ட முடியாது அவங்க ஒரு சின்ன சொசைட்டி போட்டிருப்பாங்க அதில் வாங்கி பணத்தை கணக்கு காமிச்சு அதில் கொஞ்சம் முன்னப்பின்னு இருக்கலாம் ஆனாலும் அவங்க அனுமதி பெற்று சட்டபூர்வமாக கட்ட முடியும் நல்ல கவனிங்க இடம் வாங்கி சட்டப்பூர்வமா பத்திரப்பதிவோட ஒரு இடத்த கட்டினா அது யாரும் இடிக்க முடியாது இடிக்க ஆர்டர் போட முடியாது ஏரிக்கிற ஓரம் பாம்பு புத்து எங்க இருந்தாலும் அந்த இடம் ஒரு அரச மரம் ஒரு வேப்பமரம் இருந்து அது கவர்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நல்ல கவனிங்க இந்துக்கள் கோயில் கட்டுகிற போது சட்டங்களை மதித்து கட்டி இருந்தால் அதை இடிப்பதற்கு என்றைக்குமே வாய்ப்பு இல்லை அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க என்ன சொல்கிறாங்க ஓ அதெல்லாம் இல்லை கோயில் அடிக்கலாமா நீ அது புறம்போக்கு நிலம் அது ஏரி கரை அது வேற ஒருத்தர் பேரில் பட்டா இருக்குது அரசாங்கத்து பேரில் இருக்குது நீங்கள் எப்படி அதை போய் கட்ட முடியும் இதெல்லாம் புரிஞ்சுக்காம ஒரு துவேஷமான பிரசாரத்தை பண்ணுறாங்க நீங்கள் அதுக்கு அமைதியாக விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் பல பேருக்கு புரிய வைக்க முடியும் இதை விட ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வதந்தி உலகம் பார்த்துருக்கீங்களா கோயிலுக்கு நான் மட்டும் கரண்ட்டு ஜாஸ்தி மசூதிக்கு கம்மி சர்ச்சுக்கு கம்மின்னு சத்தியமாக கிடையாது நான் முதல்ல சொன்னேன் இபி இன்ஜினியர்டே போய் கேளுங்க அப்படின்னு என்ன கணக்குனா நீங்க நூறு யூனிட்டுக்கு மேல போனா ஒரு காசு நூறு யூனிட்டுக்கு கீழே இருந்தா ஒரு காசு இதான் இபியில் இருக்கிற ரூல் பொது இடங்களுக்கு ஒரு ரூல் இருக்கு எந்த காலத்திலும் இந்து கோயில்களுக்கு அதிக கட்டணம் முஸ்லீம் கோயிலுக்கோ கிறிஸ்டின் கோயிலுக்கோ கட்டணம் கம்மின்னு இபியில் ரூல் போட முடியாது போடலை போட்டாலும் சட்டப்படி செல்லாது எவ்வளவு மோசம் இது எத்தனை தடவை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருப்பாங்க திருப்பி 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 இந்து கோயிலுக்கு மட்டும் பாருங்க எலக்ட்ரிக் பில் ஜாஸ்தியாக வருது அப்படின்னு கேட்டா இதெல்லாம் காமன் சென்ஸோட யோசிக்கணும் ரெண்டாவது இப்போ எங்களுக்கு என்ன தலையெழுத்து நான் என்னமோ சமயம் ரிலிஜன் பேசிக்கிட்டு இருந்தேன் எனக்கு எதுக்கு வந்து ஒரு அரசியல் இயக்கத்தோட ஒரு மேடையில் வந்து நின்று பேச வேண்டிய கட்டாயம் என்னன்னா ஒன்று புரிஞ்சுக்கணும் அதைத்தான் நம்முடைய எம்பி சிவா அவர்கள் ஆரம்பத்திலேயே சொன்னார் ஒரு ஒரு ஐடியலாஜிக்கல் வார் இப்போ நடக்குதுன்னு சொன்னார் அது என்ன ஐடியலாஜிக்கல் வார் இங்கே காங்கிரஸ் நண்பர்கள் வந்திருந்தாலும் நான் சொல்ற உண்மையை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும் எவ்வளவு செல்வாக்காக இருந்த கட்சி அது எவ்வளவு செல்வாக்காக இருந்த கட்சி இந்திரா காந்தி எம்எருடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவு பலமாக இருந்த கட்சி ஏன் பலவீனப்பட்டதுங்கிறது புரிஞ்சுக்கிட்டு அவர்கள் செய்த அதே இப்போது பிஜேபி வேறு பிராண்ட் நேமில் செய்து கொண்டு இருக்கிறது இதுதான் உண்மை என்ன தெரியுங்களா வடக்கு தெற்க அடக்கி ஆளணும் இதே ஐடியாலஜி அவங்களுக்கு இருந்தது வடக்கு தெற்க அடக்கி ஆளணும் தோத்து போனாங்க மைய அரசு மாநில அரசு கண்கள்ல விரல விட்டு ஆட்டணும் அப்படின்னு நினைச்சாங்க கம்ப்ளீட்டா நழுவி போச்சு எல்லா மாநில அரசுகளும் மாநில கட்சிகள் வளர்ச்சி அடைந்தன ஒரு தவறுக்கு பிறகாவது இவங்க பாடங்கத்துக்கு வேண்டாமா அவர்கள் என்னென்ன தவறுகள் செய்தார் இந்திய எப்படியாவது இந்தியாவுடைய தேசிய மொழியா நுழைச்சிடணும் அப்படின்னு நினைச்சாங்க வீணா போனாங்க இப்ப அவங்க என்னென்ன தவறுகள் செய்தார்களோ அந்த தவறுகளை மீண்டும் செய்து ஒரு தத்துவ போற தொடங்கிட்டாங்க எப்படி மாநில அரசுகளை செயலற்றதாக ஆக்கணும் எவ்வளவு இடங்கள் எதிர்கட்சி எதிர்கட்சி ஆளு மாநிலங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்கணும் இதெல்லாம் தேவையா உங்ககிட்ட கொடுத்த இடத்தை ஒழுங்காக காப்பாத்திட்டு போங்களேன் கொடுக்காத இடத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு ஏக்கநாத் சிண்டேயை ஏன் தேடிக்கிட்டே இருக்கிறீங்க எங்கேயாவது ஒரு ஏகநாத் சிண்டே கிடைக்க மாட்டாரா அப்படின்னு இதையே ஏன் இருக்கிறீங்க கொடுத்த இடத்தை சார் உங்களை நம்பி எங்கே கொடுத்தாலும் அதை சரியாக பண்ணால் ஜனங்கள் யோசிப்பாங்களா இல்லையா ஏ நல்லா பண்றான்பா நல்ல பிரமாதமாக பண்ணுறான்மானு யோசிப்பானா இல்லையா அதை விட்டுட்டு உங்ககிட்ட கொடுக்காத இடத்த எல்லாம் எப்படி பிடிக்கிறதுன்னு புறவாசல் வழியாகவே உள்ள வருது புறவாசல் வழியாகவே உள்ள வருதுன்னா இது வேண்டாத வேலை தானே நேராக போய் மக்கள் அப்ரூவல் வாங்குறதுக்குரிய காரியத்தை பண்ணுங்களேன் எங்கே பார்த்தாலும் பின்வாசல் வழியாக உள்ள வரதுக்கான யோசனையை ஏன் செய்றீங்க அதனால தான் சொன்னேன் இட் இஸ் அண்ட் ஐடியாலாஜிக்கல் வார் இங்க தமிழர்களை நீங்க எக்காரணத்திலையும் அடிமைப்படுத்த முடியாது இவர்கள் வீர மரவர்கள் அவங்களுடைய உணர்வுகள் வேற அவர்கள் அடிமைப்படுத்த நினைக்கிற போதெல்லாம் நீங்கள் தோற்று போகிறீர்கள் அதனால இந்தியாங்கிற ஒற்றுமையில தான் இருக்கிறோம் அந்த உணர்வுல தான் இருக்கிறோம் ஆனால் புரிந்து கொள்ளவர்கள் நாட்டுப்பற்று என்கிற உயர்ந்த விஷயத்தில் நாம் இருப்பதை அவர்கள் நினைத்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தி விடலாம் என்று நினைக்கக்கூடாது நமக்கு உறவு வேணும்னு நினைக்கிறதுக்காக நம்மளை அவங்க வீணாக்கலாமா அந்த மாதிரியான காரியம் நடக்க கூடாது இன்னும் ஒரு நுட்பமான விஷயம் இப்ப நான் விதை போட்டு போறேன் இந்திய அரசமைப்பு என்பது ரொம்ப அழகா நம்முடைய எம்பி சிவா அவர்கள் சொன்னார்கள் யூனியன்னா ஆனியன்னு அண்ணா அவர்கள் சொன்னதை அழகா சொன்னார் ஒன்னொன்னா உரிச்சிக்கிட்டே வந்தா ஒண்ணும் இல்லாமல் போயிடும்னு உண்மையாகவே இந்தியா நல்லா இருக்கணும்னு சொன்னா மாநில சட்டப்பேரவைகள் போதுமானவை மாநில சட்டப்பேரவைகள் போதுமானவை அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற ராஜ்யசபா உறுப்பினர்கள் போதுமானவர்கள் தனியான ஒரு மத்திய பாராளுமன்றம் என்பது நம்முடைய தேவை அற்றது நமக்கென்ற பாராளுமன்ற உறுப்பினர்லாம் எனக்கு வச்சுக்காதீங்க நான் சொல்றது உண்மையான அரசியல் அமைப்பு ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு அது சட்டமன்றத்தை தேர்ந்தெடுக்குது அந்த சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ஸே அங்கே இல்லைன்னா நம்ம சொல்றது எதையுமே கேட்கறது இல்லைன்னா நம்ம சொல்ற எதையுமே அவங்க கேட்க மாட்டேன் நீங்க நாற்பது பேர் இருந்தா கூட எங்க இஷ்டம் உங்களை அடிமையா வச்சிருப்போம் மாத்தி பேசுவோம்னா எப்படி ஏத்துக்கிறது அப்ப அரசமைப்பு சட்டத்திலேயே என்ன மாற்றம் வரணும்னு கேட்டா மாநிலங்கள் குரல்தான் மத்தியில் வலிமையாக ஒலிக்க வேண்டும் அதுக்கு என்ன வழின்னா சட்டமன்றங்கள் சட்டமன்றங்களின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஒற்றை ஒரு அரங்கம் ராஜ்யசபா மாதிரி ஒன்று அதுல ரெண்டு பேர் வேஸ்ட் பிரசிட் பிரைம் மினிஸ்டர்னு வேண்டியது இல்லை பிரசிடென்ட் மட்டுமே போதுமானது இந்த தேசத்துக்கு தேவை கிடையாது ரெண்டு போஸ்டையும் பவரையும் கம்பைன் பண்ணலாம் கம்பைன் பண்ணால் ஒரு முந்நூறு கோடி மிச்சமாகும் ஆகும் ரெண்டையும் ஆக்கினா முந்நூறு கோடி மிச்சமாகும் ஒரு சின்ன யோசனை சொல்லிட்டு போகிறேன் ஏன்னா எப்போயுமே யூடியூபில் எதாவது எதிர்பார்ப்பேன் அது அப்புறம் அவங்க திரும்பி போடுறதுக்கு வசதியாக இருக்கும் டாக்டர் கலைஞர் வந்து அருமையாக ஒரு செயலகம் உருவாகணும்னு ஆரம்பிச்சார்லையே நல்ல ஒரு தலைமை செயலகம் வரணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று கட்டினார் சரி அதை மாற்றிட்டாங்க ஒன்றும் லேட் இல்லை அறுபது ஏக்கர் சும்மா இருக்கு அறுபது ஏக்கர் சும்மா இருக்கு ராஜ்பவன் அடுத்த ராஜ்பவன் தலைமைச் செயலகம் அமைவதற்கு நீங்க முயற்சி பண்ணணும் அது மட்டுமல்ல ராஜ்பவனில் முதல்வர் தான் இனி குடியிருக்க வேண்டும்